எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் சாந்தி தங்கராஜ். நான் வந்து இன்றைக்கி வந்து உங்கள் இந்த பேண்டோட ஃபவுண்டர்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க, mister Arul and mister Rajkanth. அவங்க ரெண்டு பேரையும் வந்து உங்கள் மத்தியில் அறிமுகப்படுத்துறது வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். பேண்டு வந்து அவங்க 20 வருஷமாக தொடர்ந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி வந்து இந்த வருஷம் வந்து அவங்களுக்கு வந்து 20th year. ஆமாம், இதை தவிர வந்து இன்னொரு சின்ன சீக்ரெட்டு, நாங்கள் மூணு பேரும் college mates from Coimbatore Institute of Technology. நான் வந்து அவங்களுக்கெல்லாம் சூப்பர் சீனியராக இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். அதை பற்றி வந்து அவங்க சொல்லுவாங்க. ஸோ அருள்கிட்ட வந்து ராஜ்காந்த் ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் ஒரு சிறு வார்த்தைகள் சொல்கிறதுக்காக அவங்களை அழைக்கிறேன்.
நன்றி சாந்தி. Thank you so much. Thank you NJ tape. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. 2005இல் நானும் ராஜ்காந்தும் சும்மா பேஸ்மெண்ட்டில் நானும் அவரும் சும்மா இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருப்போம். Then we started in our band and இது வரைக்கும் ஸ்டேஜ் ஷோ மட்டும் ஒரு 125 ஷோஸ் பண்ணியிருக்கோம். Then private parties and அது இதெல்லாம் சேர்த்து we crossed about 300 shows. But we are all working professionals, IT, finance, இந்த மார்க்கெட்டிங் இந்த மாதிரி. But the folks that you see on stage, about like 60%, 60% மக்கள் வந்து ஃபவுண்டிங் மெம்பர்ஸ். மிச்சவங்களாம் you see lot of youngsters over there too. So we are actually, as our hairs grow grey, <laughs> so இளைஞர்களை உள்ளே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக எங்கள் we want to make our band a legacy band. So அதனால தான் யங்ஸ்டர்ஸை நிறைய கொண்டு வந்திருக்கோம். உள்ள ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க. But anyway, so we are happy to be here. இது நாலாவது முறை நினைக்கிறேன் என்ஜே டேப்புக்கு நாங்கள் ப்ளே பண்ணுறது. So thank you so much actually for considering this, and you guys are amazing audience, and thank you so much. And we love to be part of the Tamil organizations. Thank you so much. Thank யூங்க.
நன்றி அருள் ராஜ்காந்த். எங்களுடைய ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க. சிறு மரியாதை, அந்த பொன்னாடை போற்றுவார்கள் திரு சுந்தர் குப்புசாமி அவர்கள். வாங்க. அப்புறம், அப்புறம், அப்புறம். ஐயா சாக்ரடீஸ், ஐயா சாக்ரடீஸ் அவர்கள் ராஜ்காந்த் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள்.
திரு அருள் அவர் ராஜ்காந்த் சொன்ன மாதிரி 20 வருஷமாக நம்ம நியூஜெர்சியில் நமது மண்ணின் திறமை, அதாவது நம்ம பிறந்த மண்ணின் திறமையை புகுந்த மண்ணில் கிளப்பிட்டு இருக்காங்க. அவங்க இன்னும் பல காலம் செய்யணும். அதனால் நாங்கள் முதல்லயே 25 வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு புக் பண்ணிட்டோம். ஒரு சிறு அன்பளிப்பு.
Thank you. Thank you. Thank you.